தமிழனோட கலைகளை உருவாக்கியவர், தமிழ் எழுத்திற்கு வடிவம் கொடுத்தவர், தமிழ் இலக்கியங்களை வகுத்தவர். உலகமே வியந்து பார்க்கும் நம் கோவில்களையும் அந்த கலைகளையும் உருவாக்கியதாக சொல்லப்படுபவர்தான் தமிழ் கொடியின் மூத்தவரான மகாஞானின்னு சொல்லப்படுற மாமுனிவனான மயன். கருவுரு மெய்யியலின் தந்தைதான் இந்த மய மாமுனிவன். வாஸ்து சாஸ்திரத்தின் கடவுள் பாண்டவர்களுக்கு மகா சபையை அமைத்துக் கொடுத்தவர். மயன் தோன்றிய காலம் குமரிக்கண்டம் என்னும் மாபெரும் நிலப்பரப்பில் மனிதர்கள் வாழ்ந்த காலம். பிரபஞ்சத்தை முழுமையாக கற்றவர். தமிழர்களின் வானியல் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, மரக்கலைன்னு அனைத்து கலைகளுக்கும் தலைவனாகவும் படைத்தவனாகவும் இருப்பவர் மயன். ஆன்மீகத்தையும் கடந்து அறிவியலாக உருவாக்கப்பட்டுள்ள நடராஜருக்கு உருவம் கொடுத்து செதுக்கியவர்தான் மயன். மயன்தான் தேவர்களுக்கும் பல பேரரசர்களுக்கும் பல மாளிகைகள், கோவில்கள், கட்டிடங்களை கட்டி கொடுத்ததாகவும் வரலாறுகள் சொல்லுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. முதன் முதலா கடவுளுக்கு கோவிலை கட்டியவர்கள் தான் நம் தமிழர்கள். 1000 ஆண்டுகளை கடந்து நிற்கும் நம் தமிழ்நாட்டு கோவில்களின் கலைகள் உலகிற்கு சொல்லும் விஷயங்கள் பல இருந்தாலும் இந்த கோவில்களை முதன் முதலாக கட்டியவர், அஸ்திவாரம் போட்டவர், இந்த விதமான கலை எண்ணங்களை உருவாக்கியது யாருன்னு ஆராய்ச்சி செய்யும் போது அது மயன் அப்படிங்கிற மாமுனியிடம் போய் சேர்கிறது. மயன் தமிழ்நாட்டில் பிறந்ததால் தான் நம் தமிழ்நாட்டில் அதிக அளவு கோயில்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தமிழகத்தின் தென்பகுதியான குமரி கண்டம் ஊழி நிகழ்ந்து மூழ்கும் போது மனிதர்களுக்கு தேவையான மெய்யறிவும் தொழில்நுட்பங்களும் தப்பி பிழைத்த மனித சமூகங்களுக்கு வேதங்களாக தேவைப்பட்டன. மெய்யறிவு செய்திகளை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்துவது எக்காலத்திலும் நிகழும் ஒரு இறைச்செயல். இப்படி இறையருள் ஒப்படைக்கப்பட்டவர்களில் மூத்தவர்தான் மயன். மகாபாரதத்தை எழுதிய வியாசர் கூட இந்த மயனை மாயாவி அப்படினோ மகாகவி அப்படினோ சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, புறநானூறு பிரம்மரிஷி அப்படினோ, வாஸ்து நூல்கள் மாமுனி அப்படினோ, இன்னும் சிலர் விஸ்வகர்மா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. silapthikaram சீவக சிந்தாமணியில கூட இந்த மயன் அப்படிங்கிற மாமுனி பற்றி கட்டடக்கலை மற்றும் வாஸ்து கலைகளில் வல்லவர் அப்படினோ, கமலமுனி சித்தர், போகர் சித்தர், கருவூரார் வந்துட்டு மயன் மரபினர் அப்படின்னு குறிப்புகள் உள்ளது. கண்ணகியோட வீட்டுல மயன் செதுக்கிய கட்டில் இருக்கிறதா இளங்கோவடிகள் silapthikaramத்துல சொல்லியிருக்காரு. இலங்கையை அழகாக வடித்தவர் மயன் அப்படினோ, மயனின் மகள் தான் மண்டோதரி அப்படினோ, ராவணனின் கட்டளைக்கு இணங்க இலங்கையோட மக்களுக்கும் அரசவைகளுக்கும் பல அழகான கோட்டைகள், கட்டிடங்களை கட்டி கொடுத்தவர் மயன் அப்படினோ வரலாறுகள் சொல்லுது. ராமாயணத்திலையும் ராமாயணத்துக்கு பின் வந்த மகாபாரதத்திலையும் மயனை பற்றி பல குறிப்புகள் வருது. வெவ்வேறு காலகட்டங்களில் மயன் எப்படி வாழ்ந்திருப்பாருன்னு பல கேள்விகள் வரும்போது மயன் என்பவர் கடவுளுடைய அவதாரம் என்றும், எப்படி கிருஷ்ணர் அசுரர்களை அழிப்பதற்காக வெவ்வேறு காலகட்டத்தில் அவதாரம் எடுத்தாரோ அதே போல மயனும் தேவர்கள் மற்றும் பேரரசர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அரண்மனைகள், மாளிகைகள் என மக்களுக்கு தேவையான வீடுகளையும் கூட ஏற்படுத்தி கொடுக்க அவ்வப்போது அவதாரம் எடுத்தாருன்னு பல அறிஞர்கள் சொல்றாங்க. வரலாற்று ஆய்வாளர்கள் இதை ஏற்க மறுத்தாலும் மயனின் வழிவந்த சீட கலைஞர்களை மயன் அப்படின்னே குறிப்பிட்டதாகவும் சொல்றாங்க.
மயன் ஒரு வாஸ்து சாஸ்திர கடவுள் அப்படின்னும் தலைவன் அப்படின்னும் பார்க்க காரணம், ஒரு கட்டடம் எப்படி ஒரு வாஸ்துபடி கட்டணும், அந்த கட்டடத்தால் அந்த உரிமையாளருக்கும் அதில் வசிப்பவருக்கும் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், ஒரு இடத்தை வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்தை எதை பார்த்து வாங்கணும், எந்த மாதிரியான வாஸ்துக்கள் அங்கு இருக்கணும், எல்லாத்தையுமே கூறுவதுதான் வாஸ்து சாஸ்திரம். இதை தான் நம்ம முன்னோர்கள் மனையடி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இப்படியா மனையடி சாஸ்திரங்களும் இதிலுள்ள முறைகளும் மயனின் சூரிய சித்தாந்த முறையை அடிப்படையாக கொண்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. தொல்காப்பியத்துக்கும் முந்தைய தமிழ் இலக்கண நூல் தான் மயன் எழுதிய ஐந்திரம். இதுல தமிழ் மொழியின் இலக்கணம் மட்டும் இல்லாம வடிவம் மட்டும் இல்லாம தமிழ் கலைகளை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. மயன் எழுதிய இந்த ஐந்திரம் சுவடியை முதல் முதலில் கண்டறிந்தவர் புலவர் வீரபத்திரனார். தஞ்சை சரபோர மன்னரால் பாதுகாக்கப்பட்டு வந்த சரஸ்வதி மகால் நூலகத்தில் மயனை பற்றிய பல பாடல்கள் அடங்கிய நூல் குறிப்புகள் இருந்திருக்கு. இந்த நூலகத்துல ஓரமாக கட்டி ஒதுக்கி வைத்திருந்த காணாமல் போன மயனை பற்றிய இந்த ஐந்திரம் சுவடியை புலவர் வீரபத்திரனார் பார்த்து இருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாம மனப்பாடமும் செஞ்சு கணபதி ஸ்தபதியிடம் சொல்லி ஒளிப்பதிவும் செஞ்சிருக்காரு. மயனை பற்றியும் மயன் எழுதிய ஐந்திரம் குறிப்புகளை பற்றியும் கல்வித்துறை அரங்கநாதனிடம் காட்டி இந்த நூல் குறிப்புகள் எம்ஜிஆர் கவனத்திற்கு கொண்டு செல்லவும் பட்டு இந்த ஐந்திரம் நூல் பாடல் வடிவில் வெளியிடவும் பட்டிருக்கு. தமிழுக்கான இலக்கணம் மட்டும் இல்லாம பல கலைகளுக்கான இலக்கணம் மற்றும் கலைகளுக்கான நுணுக்கங்களையும் சொல்லியிருக்கார் மயன். அது மட்டும் இல்ல, மயமதம் அப்படிங்கிற மிக பழைய காலத்தில் மயனால் இயற்றப்பட்ட சிற்ப சாஸ்திர நூலானது தென்னிந்தியாவில் ஆக்கப்பட்டது. பழம்பெரும் மொழியான தமிழில் இயற்றப்பட்ட இது மனிதனுக்கான வீடுகள், இறைவனுக்கான கோவில்கள், இப்படியா பலவித கட்டடங்களின் அமைப்பு முறைகள் பற்றியும் ஊர்கள் நகரங்களின் அமைப்புகள் இதை பற்றியான விவரங்களையும் தன்னுள் அடக்கியுள்ளது. கட்டிடங்கள் நோக்க வேண்டிய திசை, அதனோட அளவுகள், பொருத்தமான கட்டிட பொருட்கள் என்பன பற்றியும் மயமதம் விரிவாக சொல்கிறது. அது மட்டும் இல்ல, விக்கிரக கலைகளையும் உள்ளடக்கி இருக்கு. தெற்கே இருந்த குமரி கண்டத்தில் உள்ள ஒரு ஆலமரத்தின் அடியில் மயன் கலைகளை எல்லாம் வளர்த்ததாகவும் மயனை பற்றிய குறிப்புகள் இருக்கு. இதே மாதிரிதான் தட்சிணாமூர்த்தியும் பல கோவில்களில் தெற்கு நோக்கி தான் இருக்கிறதா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆக மயனை தான் நாம தட்சிணாமூர்த்தியா வணங்கி வரோம் அப்படின்னு வரலாற்று அறிவியல் ஆய்வாளர்களும் தமிழ் அறிஞர்களும் சொல்றாங்க. மனித அறிவின் மேன்மைகள் யாவும் இருந்த தடம் தெரியாமல் புதைந்து சிதைந்தன. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னரும் இறையருள் பெற்றவர்களின் கருத்துக்கள் நமக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தச்சு வேலை செய்பவர்கள், சிற்ப வேலை செய்பவர்கள், பொற்கொல்லர்கள் மட்டும் இல்லாம பல மரபு கலைகளை பின்பற்றி வர்றவங்க கூட இந்த மயனை தங்களோட ஆசானாகவும் கடவுளாகவும் வழிபட்டு வராங்க. உலகமே வியந்து பார்க்கும் நம் கோவில்களின் அதோட கலைகளையும் உருவாக்கியதா சொல்லப்படுற இந்த மயன் நம் தமிழையும் தமிழோட கலைகளையும் போற்றி வளர்த்தார் அப்படின்னும் மயன் போற்றி வணங்கப்பட்டு வரார் அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.